MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
Chennai யை பொறுத்தவரை அது அதிர்ஷ்டக்கார ஒரு புயல் தான். ஏன்னா மற்ற மாவட்டங்கள்லாம் கொஞ்சம் கடும் மழை, மையப்புள்ளி கடல்லே தான் இருக்குது. மையப்புள்ளி வந்து கடலில் வந்து இன்னும் கலக்கலை, தரையில் கலக்கலை. தரையை கடக்கும் புயல் வந்து நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து பேரிழப்பு அடிக்கும். அது இலங்கையை நோக்கி வந்து அடியும்னு அடித்து இலங்கையை காலி பண்ணிட்டு.
ஏன்னா ஸ்ரீலங்காவில் வந்து அவ்வளோ பாதிப்பு இருக்குது, அங்கேருந்து நகர்ந்து இப்போ Chennai க்கு வந்திருக்கு.
Chennai யில் மக்கள் ஏன் பயப்படுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இலங்கையில் பெரிய பாதிப்பு இல்லைங்க. தெய்வாதீனமாக நம்மளை இலங்கையிலேருந்து நம்ம தமிழகத்தை தாக்கக்கூடிய நேரத்துக்கு அந்த காற்று சுழற்சி சொன்ன பாருங்க, அந்த சக்கரை மாதிரி சுற்றிக்கிட்டு வரதை வந்து அரபிக்கடல்னு ஒரு பெரிய காற்று பகுதி வந்து இதை தள்ளிடுச்சு, வரவிடாமல் அடிச்சிச்சு. அதனால் நம்ம தப்பிச்சிட்டோம். ரெட் அலர்ட்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு உயிருக்கு பொருளுக்கும் சேதாரம் அப்படின்னு. உங்களுக்கு பொருளுக்கு சேதாரம்னா எந்த ரூபத்தில் வேணாலும் வரலாம். ஆனால் இதற்கிடையில் பேரிடர்கள், இந்த மாதிரி பேரிடர்கள் வரும். புயல் சின்னம் நமக்கு இந்த Chennai யை பொறுத்தவரையிலும் பெரிய ஆபத்தான சின்னம்.
வருஷ வருஷம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதங்களில் வந்து புயல் எச்சரிக்கை அதிகமாகவே இருக்கும். இந்த புயல் வந்து எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்?
இந்த 50 ஆண்டுகளில் காலநிலை மாற்றத்துக்கு பிற்பாடு, பூமி வெப்பமடைவதற்கு பிற்பாடு உங்களுக்கு கடல் மட்டமும் உயர்வு இருக்குது. இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ங்கிறது நமக்குள்ள வடகிழக்கு பருவக்காற்று, நார்த் ஈஸ்ட் மான்சூன். இந்த வடகிழக்கு பருவக்காற்று தான் பெரும் மாற்றம். இந்த 50 ஆண்டுகளுடைய புள்ளி விவரத்தில் டிசம்பர் 25ஆம் தேதி வரலும் அப்பப்போ வந்து ஒரு ஆபத்து பேரிடர்வான மழைகள் வருது. மழை வரும் பொழுது அந்த மழை எந்த இடத்துல தாக்கும், புயலாக வருமா, கனமழையாக வருமா அப்படிங்கிறது சொல்ல முடிய, கணக்கிட முடியல.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இந்த டிட்வா புயல் காரணமாக வந்து 5 மாவட்டங்களுக்கு வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. இது எந்த அளவுக்கு Chennai க்கு பாதிப்பை ஏற்படுத்தும் சார்?
இப்போ உள்ள நடக்கிற அந்த புயல் சின்னம் வந்துங்க நமக்கு கம்பேரிட்டிவ்லி நமக்கு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு நன்மையான ஒரு புயல் தான் இது. வந்து கெடுதலான புயல் கிடையாது. அதனுடைய தீவிர சக்தியெல்லாம் இலங்கையினுடைய கிழக்கு மாவட்டங்களே காமிச்சிட்டு அப்படியே நமக்கு வந்து நகர்ந்து ஒரு 10, 5 kilo, 7 kilometre, 10 kilometre, 7 kilometre, 5 kilometre இப்படியே நகர்ந்து வருதுங்க. மெதுவாக நகர்ந்து வருது. பெரிய நமக்கு இன்றைக்கி Chennai யை பொறுத்தவரை அது அதிர்ஷ்டக்கார ஒரு புயல் தான். ஏன்னா மற்ற மாவட்டங்கள்லாம் கொஞ்சம் கடும் மழை. அது காரணம் உங்களுக்கு இந்த இதனுடைய மையப்புள்ளி கடல்லே தான் இருக்குது இன்னும். அது பொதுவாக மையப்புள்ளிங்கிறதுங்க உங்களுக்கு ஒரு அதனுடைய சுற்றிலும் எதிர் திசை காற்று தான் அடிக்கும். புயல்னா நல்ல திசை காற்றுனா வலது பக்கமாக அடிக்கும். இது வந்து இடது பக்கமாக சுற்றும். அதனால் இந்த இடது பக்கமாக ஆன்டி கிளாக்குமாங்க. இடது பக்கமாக சுற்றுற அந்த காற்று வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மையப்புள்ளி வந்து கடலுக்குள்ளேயே இருக்குது. அதனுடைய மையம்னா ஆரம் வந்து அதுக்கு ஒரு ஆரம் இருக்கும்ல ஒரு வட்டத்துக்கு, அது மாதிரி வட்டத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து நமக்கு ஒரு நம்மக்கிட்ட ஒரு 250-300 கிலோமீட்டருக்குள்ளேயே அந்த கடல் ஓரமாகவே இந்த மையப்புள்ளியோட ஒரு ஆரம் இருக்குது. நமக்கு மேற்கு பக்கம் உள்ள ஆரம், நமக்கு கிழக்கு பக்கம் உள்ள ஆரம் வங்கக்கடலுக்குள்ளே இருக்குது. அதனால் வந்து அந்த ஆரப்பகுதியில் தான் நமக்கு இப்போ வந்து மழை. மையப்புள்ளி வந்து கடலில் வந்து இன்னும் கலக்கலை.
தரையில் கலக்கலை. தரையை கடக்கும் புயல் வந்து நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து பேரிழப்பு அடிக்கும். அது இலங்கையை நோக்கி வந்து அடியும்னு அடித்து இலங்கையை காலி பண்ணிவிட்டு, இலங்கையை காலி பண்ணதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கடல் மட்டத்துக்கு கிழக்கு மாகாணங்கள்லாம் கடல் மட்டமும் நிலப்பகுதியும் ஒன்றா இருக்கும். அந்த கரை ஓரங்களில் அந்த பகுதியெல்லாம் ஒரு பெரும் தாக்குதலுக்கு அடிப்பிடிச்சிச்சு. நமக்கு வந்திங்கன்னா இங்கே நமக்கு அதே மாதிரி வந்து கடலுக்கு மட்டத்துக்கு உள்ள பகுதி வந்து பார்த்திங்கன்னா காவிரி டெல்டா பகுதி. அதே மாதிரி அதுக்கு அந்தாண்ட தெற்க போனீங்கன்னா கொஞ்சம் மேட்டு பகுதி. இங்கே டெல்டா பகுதியெலாம் கடல் ஓரத்து கடல் மட்டத்துக்கு ஈக்குவலாக இருக்கும். அடுத்து நமக்கு அடையாறு கூவம் தான் கடல் மட்டத்துக்கு ஈக்குவலாக இருக்கும். அதனால் இங்கே வந்து இந்த கனமழை இந்த கடல் சீற்றம்னாவே நீங்கள் வந்து அந்த Chennai-யில் கொஞ்சம் அடையாறு கூவம் பகுதியாக இருக்குல்ல, நமக்கு கூவம் பகுதியும் அடையாறு பகுதியும் தானே. அதனால் வந்து அதுவும் முக்கிய Chennai-ங்கிறது கூவம் பகுதி தான். அதனால் இந்த தாழ்வான பகுதிகளில் வந்து உங்களுக்கு அந்த தாக்கம் தெரியும்.
குறிப்பாக Chennai-யில் எந்தெந்த இடங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும் சார்?
பாதிப்பு Chennai-ன்னு அதிகம் கிடையாதுங்க. இது கடலோரமாகவே கடல் கரைக்கு இணையாகவே போயிட்டுருக்குது. இந்த புயல் வந்து கடல் கரைக்கு இணையாகவே ஒரு 240 250 கிலோமீட்டருக்குள்ளே அந்த அந்த மையப்பகுதியினோட ஆரப்பகுதியில் அந்த ஆரப்பகுதி அப்படியே நம்ம ரிப்பன் மாதிரியே போயிட்டுருக்கு. கிழக்கு கடற்கரை ஓரமாக ரிப்பன் மாதிரியே போகுது. அதனால் உங்களுக்கு அதனுடைய தாக்கம் ஃபுல்லாகவே முழுவதுமாகவே ஒரே சமசீராக தான் இருக்கும். சமசீரான அந்த கனமழை நமக்கு அதிக கனமழை இல்லைங்க, 30 mm தான் பெய்யுது. நமக்கு சராசரியாக 30 mm தான் தினைக்கும் பெய்யுது. இருட்டு மானம் அடர்த்தியான மேகங்கள் தொடர்ந்து இருக்கிறதுனால நம்ம நகர்ப்புறங்கள் என்ன நினைக்கிறோம், இது ரொம்ப மழை அதிகமாக இருக்க மாதிரி நமக்கு ஒரு காட்சி தானே ஒழிய மழையளவு வந்து நல்ல மழையளவு தான். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மழை வந்து காட்டு உள்பகுதியில் நமக்கு மழையாக பெய்யுதுன்னா நமக்கு நீர்வளம் பெருகும். இது வந்து ஒரு எல்லாம் அந்த பகுதி வந்து தரையை Chennai கரெக்டாக Chennai-யும் அது ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துக்கு உள்ளே இந்த அளவுலேயே தான் அந்த கடல் ஓர பகுதியில் ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளேயே தான் வந்து மழை. இந்த மழை வந்து ஒரு உள்ளே வந்து ஒரு 200-300 கிலோமீட்டர் தள்ளி போச்சுன்னு வைங்க, மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் போய் முட்டுச்சுன்னு வைக்கிங்களேன், இந்த மேகக்கூட்டங்களை முட்டுற அளவுக்கு இந்த தடவை இந்த முறை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நார்த் ஈஸ்ட் இந்த வடகிழக்கு பருவக்காற்று இருக்கு பாருங்கள், அந்த பருவக்காற்றினுடைய காற்று தன்மை ரொம்ப வீக்காக இருக்குது, ரொம்ப பலகீனமாக இருக்குது. அது பலகீனம் இல்லாமல் இருந்து அந்த க்ளவுட்ஸ்லாம் அங்கே தள்ளிட்டு போயிடும், அந்த மேகக்கூட்டங்களை தள்ளும். மேகக்கூட்டங்களை தள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி காற்று சுழற்சி. அதே டைமில் இந்த புயல் வந்து அப்படியே வடக்கு நோக்கி போகுதுங்க. அதே மாதிரி நெல்லூருக்கு வடக்கே போய் இன்னும் தாழ்வா அப்படியே அப்படியே பலகீனமாயிரும்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி இப்போ இலங்கையில் பார்த்தீங்கன்னா பெரிய பாதிப்பு சார், அந்த ஊரையே வந்து அங்கே இதுவாக
இல்லைங்க அம்பாறை, திரிகோணமலை, அந்த திரிகோணமலை அந்த கிழக்கு மாவட்டங்களில் அப்படியே எல்லாமே ஒரு 60, நீங்கள் ஒரு 60 அடின்னா பார்த்துங்களேன், ஒரு தென்னை மரம் உயரம் தண்ணி போயிடுச்சு. தப்பிச்சு ஓடி அவன் அவன் தென்னை மரத்துக்குள்ளே தான் நிற்கிறான். அந்த அளவுக்கு நிறைய பேருங்கன்னு உயிர் சேதம்னா சரியாக தெரியல.
120 பேர் காணாமல் போயிருக்காங்க
காணாமல் போயிட்டாங்கன்னா அலை வந்து இழுத்துக்கிட்டு போகும். அப்போ வந்து சுழற்சியில் காற்று சுழற்சியில் வந்து உங்களுக்கு சுழல்மாங்க. இதை வந்து கிராமங்கள்லாம் அந்த காவிரி படுகைலாம் சுழல்மாங்க. அது மாதிரி கடலில் சுழல் வர்றது, சுழட்டி எங்கேயா இழுத்துட்டு போயிருக்கோம். அது எங்கே கொண்டு போய் அந்த உடலை கொண்டு போய் நிப்பாட்டுது, எங்கேயாவது போய் தாய்லாந்து இந்தோனேசியாவில் போய் கிடக்கும்.
அது கடலினுடைய அதிசயம். அது நம்மளுடைய அந்த ஆபத்துகள் நம்ம தமிழகத்தில் இல்லை.
இலங்கை அளவுக்கு Chennai க்குல பாதிப்பு இருக்கு.
இல்லைங்க. இலங்கையெல்லாம் Chennai யை நினச்சி பார்க்க முடியாது. Chennai க்கு எந்த பாதிப்புமே இல்லையே. Chennai யில் மக்கள் ஏன் பயப்படுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இலங்கையில் பெரிய பாதிப்பு, இங்கேருந்து வந்து இராணுவம்லாம் உதவிக்கு போயிருக்கு அப்படி இப்படின்னு அந்த மிரட்சி எப்பயுமே உங்களுக்கு கடலோர பகுதியில் உள்ளவங்களுக்கு அந்த மிரட்சி இருக்கும். காரணம் என்னென்னா அதனோட தாக்கம் தெரியும். தண்ணி 4 நாள் 5 நாள் வந்து உள்ளே நின்றுக்கிடுச்சுன்னா எல்லாம் வீட்டிலேருந்து நமக்கு எல்லாமே அன்றாட வாழ்க்கையை அடிபடும். தாழ்வான பகுதியிலலாம் எல்லாருக்கும் வாழ்வாதாரம் அடிபடும். அதனால் அந்த வாழ்வாதாரத்துக்கு பயந்துக்கிட்டு தான் இப்படி சொல்லுவாங்க. Chennai யை பொறுத்தவரைக்கும் இந்த தாழ்வு பகுதியில் மட்டும்தான் கொஞ்சம் தண்ணி நிற்குமே ஒழிய, ஏன்னா நாளைக்கு மழை இருக்குது, நாளைக்கு இது ஏன்னா உங்களுக்கு 10 கிலோமீட்டர் ஸ்பீடில் தானே போகுது. நமக்கு இப்போ Chennai க்கு கிட்டக்க இருக்குது, Chennai க்கு பேர சமமாக, அதாவது உங்களுக்கு பேரலாக தூரத்தில் வந்து சம தூரத்தில் ஒரு 240 கிலோமீட்டர் 230 கிலோமீட்டர் கிழக்கே போயிட்டுருக்கு.
Chennai க்கு அருகில்.
அது அதே டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி கிழக்கமாக அப்படியே வடக்கு போகுது. வடக்கமாக போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த இப்போ நகர்தல் இருக்குல்ல, இப்போ chennai கிட்டக்க வந்திருக்கு. இன்னும் Chennai யிலேருந்து உங்களுக்கு 10 10 கிலோமீட்டர் நகரம். இங்கேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் அப்படின்னா உங்களுக்கு மணிக்கு பலம்னா உங்களுக்கு 24 நேரம், இன்னும் ஒரு 24 நேரத்துக்கு பிற்பாடு தான் அது இப்போ பலகீனம் அடைஞ்சிருக்கு. எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரியல. இன்றைக்கி வந்து நமக்கு வந்து 24 நாட்டிக்கல் மைல்மாங்க, அதான் 40 கிலோமீட்டர் வேகம், இல்லைன்னா 35 கிலோமீட்டர் வேகத்தில் தான் இருக்குது. இது வந்து 40 to 50 kilometre வேகம் தான் அங்கங்கே காமிக்குது. அதாவது 24 to 27 nautical மைல்மாங்க. அது வந்து உங்களுக்கு 40 to 48 kilometre அந்த டிஸ்டன்ஸில் இன்றைக்கி காமிச்சிட்டு போகுது. ஆனால் இந்த ஆபத்து வந்து நமக்கு வந்து பெரிய ஆபத்தாக வராது.
ஏன்னா இந்த புயலை வந்து கணிக்கவே முடியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார். ஏன்னா ஸ்ரீலங்கால வந்து அவ்வளோ பாதிப்பு இருக்கு, அங்கேருந்து நகர்ந்து இப்போ Chennai க்கு வந்திருக்கு. அதே அளவுக்கு வந்து இப்போ எங்க போய் கரையை கடக்குன்றது தெரியல நமக்கு.
இல்லைங்க, தெய்வாதீனமாக நம்மளை இலங்கையிலேருந்து நம்ம தமிழகத்தை தாக்கக்கூடிய நேரத்துக்கு அந்த காற்று சுழற்சி சொன்ன பாருங்க, அந்த சக்கரை மாதிரி சுற்றிக்கிட்டு வர்றதை வந்து அரபிக்கடலேருந்து ஒரு பெரிய காற்று பகுதி வந்து இதை தள்ளிடுச்சு, வரவிடாமல் அடிச்சிடுச்சு. அரபிக்கடல்லேருந்து மேற்கே இருந்து வந்த அந்த காற்று அழுத்தம் இதை வந்து தடுத்து நிறுத்திடுச்சு. அதனால் நம்ம தப்பிச்சிட்டோம். அது அப்புறம் அதுக்கு பிற்பாடு அது பலகீனம் ஆயிடுச்சு. அந்த காற்று அழுத்தம் வந்து பயங்கரமாக வருது. ஒரு 3 நாளைக்கு வந்து தள்ளி நம்மளை தள்ளியே வைக்கிது இந்த புயலை. அந்த நேரங்களில் இது கொஞ்சம் பலகீனம் ஆயிடுச்சு. நாகப்பட்டினத்துக்கு வடக்க வந்தோன்னே ரொம்ப பலகீனம். இப்போ அப்படியே பாண்டிச்சேரி வந்துச்சு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா அதனுடைய ஆரம் வந்து நம்மளை ஒட்டி ஒட்டியே நம்மளை வர்றதுனால அந்த கனமழைங்கிறது நீங்கள் அதை அந்த தள்ளி தவிர்க்க முடியாது. கனமழை வந்து இதே வந்து மேகக்கூட்டங்களை தள்ளும் சக்தி காற்றுக்கு இருந்ததுன்னா உள்நாட்டுக்கு போகும். இப்போ உள்காட்டுக்கும் போகலை. இந்த மழையை அப்படியே கப்புன்னு அமைதியாக அவுத்துனே கொட்டுறது. அந்த கொட்டுற வந்து அந்த கனமழைங்கிறது வந்து ஆபத்து இல்லாத கனமழை.
2 நாளைக்கு மழை வரும்னு சொல்லிட்டு
ஆபத்து இல்லாமல் நீங்கள் நாளைக்கு அது எங்கே மெதுவாக தானே கணம் வருது, நாளைக்கு ஒரு நின்றுக்கிட்டே இருந்ததுன்னா இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா புயல் தீவிரத்தையோ அதனுடைய தன்மையையோ அதனுடைய காலக்கெடுவையோ கணிக்கவே முடியலை.
உங்களுக்கு அறிவியலில் கணக்கிட முடியாத ஒரு ஆபத்து வந்து நம்ம வந்துங்க நினைக்கிறோம், இயற்கை நம்மளை தாண்டி போகுது. இயற்கையை வெல்ல முடியாதுங்கிறது தான் இந்த பாடம்லாம்.
ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டெல்டா பகுதிகளில் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்?
டெல்டா பகுதி தாழ்வான நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், கடல் மட்டத்துக்கு சீரான சமமான பகுதிகள் வந்து காவேரி படுகை. அதனால் காவேரி படுகைங்கிறது காவேரி ஒன்றா போனாலும் பிற்பாடு வந்து 12 நதிகளாக சின்ன சின்ன கிளைகளாக அங்கங்கே பிரிஞ்சு கொள்ளிடத்துக்கும் வேதாரண்யத்துக்கும் இடையில வந்து ஒரு 12 பிரிவுகளாக போகுது. கோரையாறு, மாமணி, முடிகொண்டான் அப்படின்னு உங்களுக்கு ஒரு 12 ஆறுகளாக எல்லாம் போய் கடலில் கறக்கிற இடங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடலுக்கு சமமான கடல் மட்டத்துக்கு உயரம். அதனால் கடல் மட்டத்துக்கு நீர் எவ்வளோ உயருதோ அந்த அளவுக்கு வந்துடும். இப்போ நமக்கு கடல் மட்டத்துக்கு வந்து நம்ம தமிழக பகுதி, இந்திய பகுதியில் வந்து ஒரு 4 mm கூடுது வருஷத்துக்கு, 4 மில்லிமீட்டர். மக்கள் தப்பாக நினைக்கிறாங்க, 4 மில்லிமீட்டர் உலக ரீதியாக உள்ள மண் தண்ணீர்னு உயர்வு, அதனுடைய கரையை நம்மளை தாக்குது பாருங்கள். அது நமக்கு ஒரு 2 மீட்டருக்கு மேலே உயரம், 2 மீட்டருக்கு மேலே அலை வீசும். அப்போ 2 மீட்டருக்கு மேலே அலை வீசுதுன்னா அந்த கடல் ஓரத்தை கரைக்கும். அதனால் வந்து உங்களுக்கு கடல் மட்ட உயர்வுனா கம்மி தான். உலகளாவியன்னு நமக்கு தான் இந்தியா முழுவதும் நான் வந்து ஆய்வு பண்ணியிருக்கேன். கடல் மட்ட சீற்றம் இந்த மாதிரி நேரத்தில் காமிக்கும். கடல் மட்ட உயர்வுங்கிறது அது அது நம்ம தேவையில்லாத கார்பன் உமிழ்வு உங்களுக்கு தெரியும். அதனால் காலநிலை மாற்றம், அந்த மாற்றம், அந்த கார்பன் உமிழ்வை என்னைக்கு குறைக்கிறாங்களோ அதிலிருந்து உங்களுக்கு ஒரு 50 ஆண்டுகள் பின்னால் போய் தான் அது சீருக்கு வரும், சமசீருக்கு வரும். காலம் பதில் சொல்லணும், எல்லாம் உலக நாடுகள் ஒத்துழைக்கணும். ஆனால் இதற்கிடையில் பேரிடர்கள், இந்த மாதிரி பேரிடர்கள் வரும். புயல் சின்னம் நமக்கு இந்த சென்னையை பொறுத்தவரையிலும் பெரிய ஆபத்தான சின்னம் கிடையாது. அதனால் உங்களுக்கு எது கனமழை அங்கங்கே நின்று நின்று அடிக்கும், மின்னல் இருக்கும், அங்கங்கே மின்னல் இடி மின்னல் இருக்கும். எந்த நாளைக்கு அநேகமாக நாளைக்கு இரவு அதற்கு மேலே ஆபத்து இருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்போயே சென்னையை பொறுத்தவரையிலும் வந்து உங்களுக்கு கனமழை குறைவு.
வருஷ வருஷம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதங்களில் வந்து புயல் எச்சரிக்கை அதிகமாகவே இருக்கும். இந்த புயல் வந்து எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்?
நீங்கள் நான் ஏற்கனவே நம்ம தொலைக்காட்சியில் சொல்லியிருக்கேன், இந்த 50 ஆண்டுகளில் காலநிலை மாற்றத்துக்கு பிற்பாடு, பூமி வெப்பமடைகிறதுக்கு பிற்பாடு உங்களுக்கு கடல் மட்டமும் உயர்வு இருக்குது. அந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ங்கிறது நமக்குள்ள வடகிழக்கு பருவக்காற்று, நார்த் ஈஸ்ட் மான்சூன். இந்த வடகிழக்கு பருவக்காற்று தான் பெரும் மாற்றம். ஏன் இந்த மாற்றம் வருதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வங்கக்கடல் நம்ம சொல்கிறோம்ல, அது இந்து மகாசமுத்திரத்தினுடைய அந்த உள்பகுதியான நம்ம கன்னியாகுமரியிலேருந்து கல்கட்டா வரலும் உள்ளது வங்கக்கடல். இந்த வங்கக்கடலுங்கிற இந்து மகாசமுத்திரத்தினுடைய ஒரு தன்மையை வந்து மொத்தமாக அதை இழந்துருச்சு இப்போ. அதுக்கு காரணம் பசிபிக் கடலில் உள்ள மாற்றம். பசிபிக் கடலுங்க நம்ம பிரிச்சுக்கிட்டோன்னு வச்சுங்க, ஒரே கடல் நீரில் வந்து பசிபிக் கடலுங்கிறது ஆழமான பகுதி உலகத்தில். அந்த பகுதியில் மாற்றம் வரும்போது அதனுடைய மாற்றம் இங்கே காமிக்கும். அதுக்கு 2 பகுதியாக பிரிச்சிருக்காங்க, எல்னினோன்னு ஒன்று, லானினான்னு ஒன்று. எல்னினோனா நமக்கு வறட்சியை உண்டு பண்ணும். வங்கக்கடல் ஓரமாக வறட்சி, ஈரக்காற்று இருக்காது, வெறும் வறட்சியான விண்டு காற்று வரும். இங்கே அதிகமாக மழை, கனமழை இருக்காது. இது இப்போ லானினா பீரியடுங்கிறது. இந்த லானினா எல்னினோங்கிறது 5 வருஷம் 6 வருஷம் அப்படின்னு வந்தது. இப்போ 3 வருஷத்துக்கு இடையில வருது. இந்த லானினான்னு இப்போ நம்ம அந்த ஒரு நிகழ்வை தான் நம்ம சைடில் வருது. பசிபிக் மகாசமுத்திரத்திலேருந்து நமக்கு அந்த கடல்லேருந்து, பசிபிக் கடல்லேருந்து அந்த லானினாங்கிறது வந்து உங்களுக்கு ஈரப்பதத்தை தூக்கிட்டு வரும். ஆக அந்த ஈரப்பதத்தை தூக்கிட்டு வர்றது வந்து மழையை வந்து அதிகமாக இருக்கணும். அது இந்த வருஷம் நான் இந்த வடகிழக்கு பருவக்காற்று இங்கேருந்து வர்ற காற்று நமக்கு அதிகமாக இல்லாதனால அந்த மழை நமக்கு கிடைக்கல. நமக்கு வந்து ஏற்கனவே நமக்கு வந்து ஒரு கனமழை ஒரு 80% கூட இன்னும் ரீச் ஆகலை. ஆனால் நான் பருவமழை பொய்த்திருக்கு. உள்காட்டெலாம் பருவமழை பயங்கரமாக மழை பொய்த்திருக்கு. ஆனால் மழை இன்னமும் எதிர்காலத்தில் வந்து வருவதற்கான காரணங்கள் சொல்ல முடியாது. ஆனால் மொத்தம் இந்த 50 ஆண்டுகளுடைய புள்ளி விவரத்தில் டிசம்பர் 25ஆம் தேதி வரலும் அப்பப்போ வந்து ஒரு ஆபத்து பேரிடரான மழைகள் வருது. மழை வரும் பொழுது அந்த மழை எந்த இடத்துல தாக்கும், புயலாக வருமா கனமழையாக வருமா அப்படிங்கிறது சொல்ல முடிய கணக்கிட முடியல. ஆனால் இந்த பருவநிலைங்கிறது டிசம்பர் 20 தேதி வரலும் போய் சேரும். அதனால் அந்த டிசம்பர் 20 தேதி வரலும் எந்த விதமான காற்றழுத்த தாழ்வு மண்டலமும் வரலாம். தாழ்வு மண்டலம் வந்தால் தான் நமக்கு மழை. மக்கள் தவறாக நினைக்கிறாங்க. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வேணும். அது அந்த தாழ்வு மண்டலமாக இருந்து ஓட்டிச்சுன்னா நமக்கு ஓடிடும். கொஞ்சம் அது 60 கிலோமீட்டர் போயிடுச்சுன்னா அது புயலாக மாறும். அந்த 60 கிலோமீட்டர் நமக்கு இப்போ நமக்கு 50 கிலோமீட்டர் 40 50 இப்படியே ஓடிட்டு இருக்கு. 60 கிலோமீட்டர் போகலை. அதனால் 60 கிலோமீட்டருக்கு மேலே போனால் தான் அது புயலாக மாறும்.
மக்கள் எந்த அளவுக்கு எச்சரிக்கையா இருக்கணும் சார்?
உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்மளோட வாழ்வாதாரம்லாம் வேறு மாதிரி ஆயிடுச்சு. ஆதி மாதிரி மக்கள் ஏதோ ஒரே இடத்துல இருக்க மாதிரி. இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு இப்போ ஐயப்ப சாமி மக்கள்லாம் போகிறாங்க. இப்போ கிழக்கு கடற்கரையில் உள்ள கோயில்களுக்கெல்லாம் பார்க்குறதுக்கு கிழக்கு கடற்கரையிலே போகிறாங்க. இந்த 2 நாளைக்கே தவிர்க்கணும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு அன்றாடம் உள்ள பிரச்சனைகள், நாகரிகத்தினோட பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி மேலாண்மை வரணும். இப்போ நமக்கு Chennai-யில் இருக்கோம், chennai வாழ் மக்கள் ரெட் அலர்ட்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு உயிருக்கும் பொருளுக்கும் சேதாரம் அப்படின்னு. உங்களுக்கு பொருளுக்கு சேதாரம்னா எந்த ரூபத்தில் வேணாலும் வரலாம். அதனால் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இவர்களெல்லாம் எல்லாம் வாங்கிக்கணும். எல்லாம் மேலாண்மை. அதுக்குன்னு ஒரு சில பேர் என்ன பண்ணுறான், பயந்து போய் என்ன பண்ணுறாங்க, சூப்பர் மார்க்கெட்டை போய் ஃபுல்லாக வாங்கி எல்லாம் வீணாவில் செலவு பண்ணி வாங்கிக்கலாம். அந்தளவுக்கு பயப்பட வேண்டிய பயமே இல்லை இதில். இந்த மழையில் இந்த மழை வந்து இன்னும் ஒரு 24 நேரத்துக்கு முன்னே குறைஞ்சிரும். மக்களுடைய இயல்பு நிலை இன்னும் 2 நாள்லேயே மாறிடும்.
ஓகே, ரொம்ப நன்றி sir நிறைய விஷயங்கள்.
Thank you, thank you, thank you.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.